சேலைகளின் சோலை ARS collections, மலேசியாவின் மொத்த விற்பனையகம். தரமான புத்தம் புதிய டிசைன்கள் தேடி வாங்க, தேவையானதை அள்ளிட்டு போங்க. உடனே கூப்பிடுங்க, ஆர்டர் புக் செய்யுங்க. தொடர்புக்கு 0179525457. மேலும் விவரங்களுக்கு எங்களோட சமூக வலைதள பக்கங்களை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க.
வரும் 2030ஆம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து தொடரை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வரும் Morocco அரசு 30 லட்சம் நாய்களை கொல்வதற்கு திட்டமிட்டுள்ளது. இது விலங்கு நல ஆர்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. FIFA 2030 உலகக்கோப்பை கால்பந்து தொடரை Morocco, போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் ஆகிய 3 நாடுகள் இணைந்து நடத்துகின்றன. கால்பந்து தொடரை பிரம்மாண்டமாக நடத்தி பெயர் எடுப்பதற்கு Morocco நாடு இப்போதே திட்டமிட்டு வருகிறது. இதற்காக அந்த நாடு எடுத்து வரும் நடவடிக்கை உலக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான மொராக்கோவில் தெருநாய்கள் அதிகம். கால்பந்து போட்டிகளை காண வரும் ரசிகர்களை தெருநாய்கள் கடித்து குதறினால் தங்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டுவிடும் என்று கருதிய அந்நாட்டு அரசு மொத்தமாக அனைத்து தெருநாய்களையும் கொல்ல முடிவு செய்துள்ளது. உத்தேசமாக 30 லட்சம் தெருநாய்களை கொல்ல வேண்டியிருக்கும் என்றும் அந்நாட்டு அரசு கணக்கிட்டுள்ளது. அதன்படி தெருநாய்களை கொல்லும் வேலைகள் நடந்து வருகின்றன. மொராக்கோவின் இத்தகைய செயலுக்கு எதிராக விலங்குகள் நல ஆர்வலர்கள் குரல் எழுப்பியுள்ளனர். விலங்குகள் நல ஆர்வலர் ஜேன் குடால் இதுகுறித்து அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் நாய்களை கொன்றுதான் Morocco நாடு கால்பந்து போட்டியை நடத்த வேண்டுமா என்பதை FIFA யோசிக்க வேண்டும் என்றும், மொராக்கோவில் இதை தடை செய்யும் சட்டம் உள்ளது. ஆனால் FIFA 2030 கால்பந்து உலகக் கோப்பையை Morocco நடத்தும் என்ற அறிவிப்பு வந்த பிறகு இந்த சட்டங்கள் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளன என்று அக்கடிதத்தில் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் மொராக்கோவின் அசிங்கமான ரகசியம் என்ற தலைப்பில் அனைத்துலக விலங்குகள் நலன் மற்றும் பாதுகாப்பு கூட்டணி அமைப்புகள் இணைந்து நாய்கள் கொல்லப்படுவதற்கு எதிரான பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் ஆகஸ்ட் 2024 அன்று முதல் நாய்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட்டதாக Morocco அரசு ஃபீஃபாக்கு உறுதியளித்தது. ஆனாலும் நாய்களை கொல்வது நிற்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. நாய்களுக்கு விஷம் கொடுத்தும் சுட்டுக் கொல்லப்படுவதாகவும் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.